சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானோட மூன்றாவது கண்ணை பற்றி. ஞானத்தை உணர்ற கண்ணு தான் மூன்றாவது கண். மும்மூர்த்திகள்ல ஒருத்தர் சிவபெருமான். படைத்தல், காத்தல், அழித்தல்னு மூன்று தொழில்கள்ல சிவபெருமான் அழித்தல் தொழிலை செய்றவர். அதாவது தீயவைகளை அழிப்பவர். சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் உண்டு. அதுல ஒண்ணுதான் நெற்றிக்கண். சைவ சமயத்தோட முழுமுதற் கடவுளான சிவபெருமானோட தனித்துவ அடையாளங்கள்ல நெற்றிக்கண்ணும் ஒண்ணு. இதோட காரணமா இவர் முக்கண்ணனும் நெற்றிக்கண்ணனும் அழைக்கப்படுறாரு. இதுல ரெண்டு கண்கள் உலக பாக்குறதுக்காகவும் மூன்றாவது கண் ஞானத்தை உணர்றதுக்காகவும் பயன்படுத்துறதா நம்பப்படுது. இந்த மூன்றாவது கண் தான் சிவபெருமானோட நெற்றிக்கண். நெற்றிக்கண் அப்படின்றது வெறும் ஒரு உறுப்பு கிடையாது, மாறா அது ஞானத்தோட உறைவிடமா கருதப்படுது. சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை திறக்கிறப்போ அந்த சராசரம் முழுவதும் ஒளிரும்னும் அவரோட ஞான ஒளி எல்லாத்தையும் நிரப்புன்னும் சைவ சாஸ்திரங்கள் சொல்லுது. சிவபெருமான் ரொம்ப கோபம் அடைஞ்சா தன்னோட நெற்றிக்கண்ணை திறப்பார்னும் அப்போ அங்கிருந்து தீப்பொறிகள் வெளிப்பட்டு எல்லாத்தையுமே சாம்பலாக்கிடும்னு நம்பப்படுது. நெற்றிக்கண் மூலமா சிவபெருமான் கடந்த காலம், இன்றைய காலம் மற்றும் எதிர்காலம் இந்த மூன்றையும் தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சிவபெருமானோட நெற்றிக்கண் அழிவுக்கும் ஆக்கத்துக்கும் காரணமா அமையுது. அவர் தன்னோட கோபத்தால அழிவை ஏற்படுத்தினாலும் தன்னோட ஞானத்தால உலக படைக்கவும் செய்யறாரு. சிவபெருமானோட நெற்றிக்கண் அப்படின்றது ஞானம், கோபம், அழிவு, ஆக்கம் இந்த மாதிரி பல அம்சங்களை குறிக்குது. அழிக்க உதவுற இந்த மூன்றாவது கண்ணை மனசுல வச்சுதான் நிறைய பேர் இவரை அழிக்கும் கடவுள்னு சொல்றாங்க. இவரோட நெற்றிக்கண் ஞான கண்ணும் சில நேரம் குறிப்பிடப்படுது. இவரோட நெற்றிக்கண் மூலமா தோற்ற நிலைக்கு அப்பாற்பட்டவைகளையும் பார்த்து தீய சக்திகளை அழிப்பார்னு நம்பப்படுது. சக்தி தேவியோட இறப்புக்கு அப்புறமா அவரோட மறைவை எண்ணி இவர் மீளா துயரத்துல மூழ்கினாரு. அந்த நேரத்துல ஒரு குகைக்கு போய் ஆழ்ந்த தியானத்துல ஈடுபட ஆரம்பிச்சாரு. அப்போதான் சதி தேவி மறுபடியும் பார்வதி தேவியா பிறந்து இவரை திருமணம் செய்யறதுக்கு தயாரானாங்க. ஆனா கடவுள்கள் தீவிர முயற்சி செஞ்சும் கூட இவரோட தவத்துல இருந்து இவரை எழுப்ப முடியல. அப்போதான் இவரோட தவத்தை கலைக்கிறதுக்காக காதல் கடவுளான காமாதேவி அனுப்பி வைக்கப்பட்டாங்க. காமாதேவி இவரை அம்பு மூலமா தாக்குனப்போ இவர் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து காமாவை எரித்து சாம்பலாக்குனாரு. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணை பற்றின ரெண்டு கதைகள் இருக்கு. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவமான கருத்தை நமக்கு கொடுக்குது. ஒரு தடவை பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்களை மூடிட்டாங்க. இதனால உலகம் முழுவதும் இருள்ல மூழ்கிடுச்சு. சிவபெருமான் உலக இருள்ல இருந்து காப்பாற்றுறதுக்காக தன்னோட உடல்ல இருந்து அக்னியை வெளிப்படுத்தி நெற்றிக்கண்ணை உருவாக்குனாரு. இந்த நெற்றிக்கண் உலகத்துக்கு ஒளியை கொடுத்தது. சிவபெருமானோட நெற்றிக்கண் அவசர காலத்தையும் தீமைகளோட அழிவு காலத்தையும் குறிக்குது. அவரோட ஒரு கண் சூரியனாவும் இன்னொரு கண் சந்திரனாவும் கருதப்படுது. இந்த கதை பார்வதி தேவியோட லீலையில ஒரு பகுதியை சிவபெருமானோட நெற்றிக்கண் திறக்கப்பட்டதை விளக்குது.
அந்தகாசூரனோட பிறப்பு மற்றும் மரணத்தை பத்தி பார்ப்போம். சிவபெருமானோட நெற்றிக்கண் வெப்பத்தால பார்வதி தேவியோட கைகள் எல்லாம் வியர்த்து போயிடுச்சு. அந்த வியர்வை துளி மண்ணுல விழுந்தப்போ அது ஒரு குழந்தையா உருமாறினது. அந்தகான்னு அழைக்கப்பட்ட அந்த குழந்தைய சிவபெருமான் வழிபட்டு வந்த குழந்தையே இல்லாத அசுரனுக்கு தத்து கொடுத்தாங்க. தன்னோட பிறப்பை பற்றிய உண்மை தெரியாமல் வளர்ந்த அந்தகா தன்னோட தாய் மேல காம வெறி கொண்டான். சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு வரத்தை பெற்றிருந்ததுனால அவன் சிவபெருமானாலேயே கொல்லவும் பட்டான். இந்த கதை உலகத்துல நிலவுற எல்லா விதமான ஆசைகளையும் நிராகரிக்கிற நெற்றிக்கண்ணோட இருட்டு பக்கத்தை வெளிக்காட்டுது. மனித இனம் வாழ்றதுக்கு ஆசைகள் எவ்வளவு முக்கியம்ன்றதையும், ஆசைகள் இல்லாமல் போனா உலகம் ஸ்தம்பித்து விடும்ன்றதையும் உணர்த்துது. முதலாவது கதை பார்வதி தேவியோட விளையாட்டு மூலமா நெற்றிக்கண் திறக்கப்பட்டது, சிவசக்தியோட தத்துவத்தை விளக்குது. ரெண்டாவது கதை ஆசைகளோட முக்கியத்துவத்தையும் அதை கட்டுப்படுத்த வேண்டியதோட அவசியத்தையும் உணர்த்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆன்ல கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.